வணக்கம் அன்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் மதராசி. இந்த படத்தை ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை AR Murugadoss இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜம்வால் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து காட்டி. இந்த படத்தை ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் என்டர்டெயின்மெண்ட்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கிரிஷ் ஜகர்லமுடி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அனுஷ்கா ஷெட்டி, விக்ரம் பிரபு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து காந்தி கண்ணாடி. இந்த படத்தை ஆதி மூலம் கிரியேஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஷெரீஃப் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பாலா, நமிதா கிருஷ்ணமூர்த்தி, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பேட் கேர்ள். இந்த படத்தை கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை வர்ஷா பரத் இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் அஞ்சலி சிவராமன், டிஜே அருணாச்சலம் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து த காஞ்சூரிங் லாஸ்ட் ரைட்ஸ். இந்த படத்தை New Line Cinema, Atomic Monster, the Safran Company, Domain Entertainment ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மைக்கேல் சேவ்ஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வெரா ஃபார்மிகா, பேட்ரிக் வில்சன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.